ஆடிப்பூர தினத்துல தான் உமாதேவி அவதரித்தாங்க அப்படிங்கிறது புராண கதைகளில் சொல்லப்படுதுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பூர நட்சத்திரத்தில் அம்மன் தோன்றினாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நிறைய நாட்கள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த ஆடிப்பூரமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது அம்மனுக்கு நடத்தப்படக்கூடிய வளைகாப்பு திருவிழா. இந்த நாளில் அம்மன் உருவெடுத்தாள் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் சித்தர்களும் யோகிகளும் இந்த நாளில் தவத்தை தொடங்கினாங்க அப்படின்னும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இப்படி சிறப்பு வாய்ந்த முக்கியமான நாளில் ஒன்று இந்த ஆடிப்பூரம். அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரம் 2025ஆம் ஆண்டில் எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு ஆரம்பித்து ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணிக்கு முடிவடையுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடிப்பூரம் ஜூலை 28ஆம் தேதி கொண்டாடப்படுது. இந்த ஆடிப்பூரம் ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்கிறோமே, ஆடிப்பூரத்தை பற்றி மேலும் என்னெல்லாம் விஷயங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இதுக்குள்ளே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் இந்த ஆடிப்பூரத்தை கொண்டாடுறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் அல்லது கோவில்களில் இந்த ஆடிப்பூரத்தை நீங்கள் போய் பார்ப்பீங்களா? விசேஷமாக செய்வீங்களா? உங்கள் ஊரில் அம்மனுடைய கோவில் எந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது? இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணுமா? அதாவது உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை பிரச்சனை, அதாவது உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, வீட்டில் நல்ல ஒரு நிலைப்பாடே இல்லை அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆடிப்பூர நாள் பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. நம்மள பலருக்கும் ஆடிப்பூரம் அப்படின்னா என்னன்னு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வரலாறு ரொம்ப முக்கியமானதாக சொல்லலாங்க. உலக மக்களை காப்பாற்றுறதுக்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த நாள் அப்படின்னு இந்த ஆடிப்பூர நாளில் சொல்லலாம். ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாளில் கொண்டாடப்படுவது தான் இந்த ஆடிப்பூர விழா. இது தேவிக்கு உரிய திருவிழா. உமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்கிறாங்க. அதாவது ஆண்டாள் அவதரித்த நாளை தான் நாம் ஆடிப்பூரமாக கொண்டாடுறோம். இந்த உலகத்தை காக்க ரட்சிக்கக்கூடிய அம்பாளுக்கு ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்படும். இந்த நாளில் பெரும் விசேஷமாக கொண்டாடப்படுவது அம்பாளுக்கு நடத்தப்படக்கூடிய வளைகாப்பு விழா தான்.
ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாயன தொடக்க காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணமாகக்கூடிய காலம். மேலும் இந்த தட்சிணாயனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூரியன் தற்போது தெற்கு நோக்கிய பயணத்தை தொடங்கும் மாதம் தான் இது என்பதால் சிவபெருமானுடைய பக்கமாக வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையை வழிபட உகந்த மாதம் அப்படின்னு இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். தாய்மை அடைந்த பெண்ணை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அப்பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு நடத்தப்படுகிறதோ அதே போன்றுதான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய அம்மனுக்கு வளையல்கள் அணிவித்து வளைகாப்பு நடத்தி மகிழ்றாங்க. கோவில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு சாற்றி வழிபாடு செய்து அதனை பெண்களுக்கு பிரசாதமாக வழங்குறாங்க. அம்மனுடைய வளையல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு சகல விதமான நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆடிப்பூர நாளில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் துளசி மாடத்தில் அவதரித்ததாகவும் சொல்லுவாங்க. ஆடிப்பூரம் திருநாளானது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலில் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த கோவிலில் ஆடிப்பூரம் விழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக சிறப்பாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் ஆண்டாளை தரிசித்தோம் அப்படின்னா எல்லா நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். குறிப்பிட்ட சில இடங்களில் ஆடிப்பூர திருவிழா முளைப்பாரி திருவிழாவாக கொண்டாடுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே அவரவர் வீட்டில் இந்த நவதானியங்கள்லாம் விதைத்து முளைப்பாரியை தயார் செய்வாங்க. அப்புறம் ஆடிப்பூரம் அன்னைக்கு அது அம்மனுடைய சன்னதியில் சேர்க்கப்படும். முளைப்பாரி எந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறதோ அந்த அளவுக்கு அந்த வருடம் செழிப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். இது மாதிரி உங்களுடைய ஊர்லேயும் நீங்கள் பார்த்துருக்கீங்க அல்லது நீங்களும் இந்த முளைப்பாரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆடிப்பூர தினத்தன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளையும் அம்பிகையும் தரிசித்தோம் அப்படின்னா அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையலை வாங்கி அணிவித்தா திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்கிறது ஐதீகம். மேலும் இந்த நாளில் திருவரங்கம் திருவில்லிபுத்தூர் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் ஆண்டாள் தாயாரையும் வழிபட்டா பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. தொழில் மற்றும் வியாபார போட்டி, பண விவகாரங்கள், பிரிந்த நண்பர்கள் போன்றோர் ஆடிப்பூர நாளில் ஆண்டாளை வணங்கினாங்க அப்படின்னா மீண்டும் சேர்வாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஒருவேளை உங்களால் திருவரங்கம் திருவில்லிபுத்தூருக்கு செல்ல முடியல அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் பூர நட்சத்திரத்தில் வரக்கூடியது வழக்கம்தான். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடியது தான் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த ஆடிப்பூரம்னு பார்க்கும்போது ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படுது. ஒரு பெரிய மத முக்கியத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆண்டாள் ஜெயந்தி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஆடிப்பூரம் லக்ஷ்மி தேவியினுடைய வெளிப்பாடு அப்படின்னு நம்பப்படுது. ஆண்டாள் தேவியை போற்றக்கூடிய திருவிழாவாகவும் இந்த பண்டிகை இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
முற்றிலுமாக சக்தி அல்லது தெய்வீக ஆற்றலுக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய ஒரு விதமாக இந்த நாளை கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டாள் லக்ஷ்மி தேவியினுடைய அம்சம் அப்படின்னு பார்த்தோம். ஆண்டாள் என்றாலே இறைவனை, அதாவது விஷ்ணுவை தன்னுடைய காதலியாக தேர்ந்தெடுத்து புனிதம் பெற்ற இளம் பெண் அப்படிங்கிற ஒரு பொருள். தென்னிந்தியாவில் இந்த பூரம் நட்சத்திரத்தின் போது இந்த விழா முக்கியமாக கொண்டாடப்படுது. பக்தர்கள் மிகுந்த பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் ஆண்டாள் தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. அவர் லக்ஷ்மி தேவியின் அவதாரம் மற்றும் ஆடிப்பூரம் திருவிழா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு கோவில்களில் கொண்டாடப்படுது. ஆண்டாள் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி ஆண்டாள் மீது கொண்ட பக்தியின் மூலமாக அவருக்கு மனைவியானதால ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் ஆண்டாள் ஜெயந்தி கொண்டாடப்படுது அப்படின்னும், இந்த கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வேதத்தின்படி ஒரு காலத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் அப்படிங்கிற மகான் இருந்தாராம். அவருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல இருந்தாராம். விஷ்ணுவினுடைய தீவிர பக்தரான அவர் குழந்தைக்காக ரங்கநாதர் மற்றும் லக்ஷ்மி தேவி கிட்ட பிரார்த்தனை செய்தாராம். சிறிது நேரம் கழித்து லக்ஷ்மி தேவி குழந்தையாக தோன்றினாங்களாம். அவருடைய வயலை உழும்போது ஒரு சிறுமியை கண்டாராம். குழந்தைய வரமாக ஏற்றுக்கொண்டாரு. இந்த சம்பவம் ஆடி மாதம் பூரம் அன்று நடந்ததால ஆடிப்பூரம் அப்படின்னு கொண்டாடப்படுகிறதாகவும் சொல்லலாம். முழு பக்தியோடு அர்ப்பணிப்போடு இறைவனை வணங்குவதை அவர் நிறுத்தவே இல்லை. அவர் ஸ்ரீ ரங்கநாதருக்கு அர்ச்சனை செய்ய துளசி இலைகளால் மாலைகளை அணிவித்தாராம். ஆனால் அவருடைய மகள் ஆண்டாள் முதல்ல அதை ரகசியமாக அணிந்தாளாம். மேலும் ஒரு நாள் பெரியாழ்வார் தன்னுடைய மகள் மாலையை இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் போது மறைவாக அணிந்திருந்ததை கண்டு இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு கண்டித்து சொன்னாராம். அவர் ஸ்ரீ ரங்கநாதருக்கு மற்றொரு புதிய மாலையை செய்தாராம். ஆனால் அவர் அதை இறைவனுக்கு அர்ப்பணித்த போது அது இறைவனுடைய கழுத்துல இருந்து விழுந்ததாம். பல முயற்சிக்கு பிறகும் அது தொடர்ந்து விழுந்துகிட்டே இருந்ததாம். அவர் இறைவனை வேண்டினாராம். அப்போது ரங்கநாத பெருமாள் தன் முன் தோன்றி ஆண்டாள் லக்ஷ்மி தேவியினுடைய அவதாரம் என்றும் ஆண்டாள் அணிந்ததால தான் மாலை அணிவிப்பேன் என்று விளக்கினாராம். ஆண்டாள் ரங்கநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல பாடல்களை இயற்றியிருக்காங்க. சில பிரபலமான பாடல்கள் கூட இருக்கு. திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி அப்படின்னு கூட சொல்லலாம். பல்வேறு விஷ்ணு கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறாங்க மற்றும் மக்கள் இந்த விழாவை மிகுந்து ஆடம்பரத்துடனும் நிகழ்ச்சியுடனும் கொண்டாடுறாங்க. விருதுநகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் மிகவும் முக்கியமான நிகழ்வாக கருதப்படக்கூடிய தேர் திருவிழா நடைபெறுது. பக்தர்கள் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று ஆண்டாள் அம்மனை வழிபடுறாங்க. அவர்கள் போக பிரசாதம் மற்றும் தேங்காய் மற்றும் பிற பிரசாதங்களையும் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி இந்த ஆண்டாளுக்காக கொண்டாடப்படக்கூடிய ஆடிப்பூரம் அப்படின்னு பார்க்கும்போது அம்மனுக்கு நடத்தப்படக்கூடிய வளையல் காப்பு அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்கள் ஊர்கள்லையும் இந்த வளையல் காப்பு ஆண்டாளுக்கு ஆடிப்பூரம் சிறப்பாக கொண்டாடப்படுது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடிப்பூரத்தை பற்றி நம்ம நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.